அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து ஆதரவளித்து வரும் அனைத்து அன்புள்ளங்களுக்கும் மிக்க நன்றி. இன்னைக்கு ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பு எடப்பாடி பழனிசாமியை தூங்க விடாது அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. இன்னைக்கு சோசியல் மீடியாக்கள்ல பாத்தீங்கன்னா ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பு மிகப்பெரிய அளவுல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. அதை பத்தி தான் நம்ம பார்க்க போறோம். புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய நூத்தி எட்டாவது பிறந்த நாள் இன்னைக்கு தமிழகம் முழுவதும் இருக்கக்கூடிய அதிமுக தொண்டர்களுடைய உரிமை மீட்பு குழு சார்பா வந்து அந்தந்த மாவட்டங்கள்ல வந்து எம்ஜிஆர் அவர்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுறாங்க. எம்ஜிஆர் அவர்கள் அப்படின்னு சொல்லும் போது பின்னோக்கி நம்ம கொஞ்சம் பார்த்தே ஆகணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி இரண்டுல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து இந்த இயக்கத்தை வந்து ஆரம்பிக்கிறாங்க. தொண்டர்களுடைய இயக்கமாக இருந்ததை இதை ஒரு மக்கள் இயக்கமாக மாற்றி கிட்டத்தட்ட தமிழகத்துல மூன்று முறை முதலமைச்சராக இருந்துக்கிறாங்க. எம்ஜிஆர் அவர்கள் உயிரோடு இருக்கும் வரை திமுகவினால ஆட்சி அமைக்க முடியாத ஒரு சூழல் தான் ஏற்பட்டது. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து கட்சி ஆரம்பிச்சு கொஞ்ச நாட்களே வந்து திண்டுக்கல் இடைத்தேர்தலை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. எழுபத்தி மூணுல வந்து திண்டுக்கல் இடைத்தேர்தலானது நடக்குது. அங்கே திமுகவும் காங்கிரஸுக்குமான ஒரு கடுமையான போட்டி நிலவர இடத்துல புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வந்து அந்த திண்டுக்கல் இடைத்தேர்தலில் மாயத்தேவர் என்பவரை வந்து களத்துல நிப்பாட்டுறாங்க. ஆனா அவருக்கு கொடுக்கப்பட்ட சின்னம் இரட்டை இலை சின்னம். திண்டுக்கல் இடைத்தேர்தலில் இரட்டை இலை சின்னம் வெற்றி பெற்ற உடனே அது அதிமுகவினுடைய நிரந்தர சின்னமா மாறிடுச்சு. அப்ப காங்கிரஸ் திமுக எல்லாம் மிகப்பெரிய அளவுல தோல்வியை சந்திச்சது. அன்னையிலிருந்து வீறு நடை போட்டு வந்ததுதான் அதிமுக. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் மறைவுக்கு பின்னாடி புரட்சி தலைவி அம்மா அவர்கள் வந்து அந்த இயக்கத்தை வந்து மிகப்பெரிய அளவுல இந்தியாவிலேயே மூன்றாவது மிகப்பெரிய இயக்கமாக மாற்றி காட்டினாங்க. ஆனா இன்றைய சூழல் அதிமுக எங்க இருக்குது அப்படிங்கிற கேள்வி கேட்கிற நிலைமையில தான் இன்னைக்கு வந்திருக்கு. புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய நூத்தி எட்டாவது பிறந்த நாள் விழா தமிழகம் எங்கும் கொண்டாடப்பட்டு வரும் சூழ்நிலையில அதிமுக தொண்டர்களின் உரிமை மீட்பு குழு கழகத்தினுடைய ஒருங்கிணைப்பாளர் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சென்னை அண்ணா சாலையில் இருக்கக்கூடிய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய திருவுருவச் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்துறாங்க. பின்னர் செய்தியாளர் சந்திப்பு நடக்குது. அந்த செய்தியாளர் சந்திப்பு தான் இன்னைக்கு எடப்பாடி பழனிசாமிக்கு மிகப்பெரிய நெருக்கடியை கொடுத்திருக்கு அப்படின்னு சொல்லலாம். அது ஐயா ஓபிஎஸ் அவர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஆளுங்கட்சியும் எதிர்கட்சியும் இந்தியாவிலேயே கூட்டணி போட்டு இருக்கக்கூடிய ஒரே மாநிலம் தமிழகம் தான் அப்படிங்கிறதையும் சொல்றாங்க. நாங்க எல்லாருமே வந்து ஒருங்கிணையணும் அப்படின்னு நாங்க பேசிட்டு இருக்கையில எடப்பாடி பழனிசாமி தான் இணைப்பு என்கிற பேச்சுக்கு இடமே இல்லை அப்படிங்கிறாங்க. தொண்டர்களும் பொதுமக்களும் இன்னைக்கு வந்து ஆஹ் அதிமுக ஒருங்கிணையணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. ஆனா எடப்பாடி பழனிசாமி நாங்க இணையவே மாட்டோம், அதெல்லாம் வந்து இணைப்புங்கிற பேச்சுக்கு இடமே இல்லை அப்படிங்காரு. கண்டிப்பா அதிமுக ஒருங்கிணையும் அப்படிங்கிறத அவங்க ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சொல்றாங்க.
அதிமுக தொண்டர்களின் உரிமை மீட்பு குழு தான் தமிழகத்தினுடைய உண்மையான எதிர்கட்சி அப்படிங்கிறாங்க. ஒரு எதிர்கட்சியா இருந்து கொண்டு எடப்பாடி பழனிசாமி திமுகவுக்கு ஆதரவாக செயல்படுறாரே தவிர ஒரு எதிர்கட்சியாக இருந்து மக்கள் பிரச்சனையில வெளியில கொண்டு போய் சேர்க்கல அப்படிங்கன்னு சொல்றாங்க. இன்னைக்கு அதிமுக தொண்டர்களின் உரிமை மீட்பு குழு மட்டும்தான் உண்மையான எதிர்கட்சியா செயல்படுது. திமுக கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றாத பட்சத்துல அதை நாங்க எடுத்து சொல்றோம், வலியுறுத்துறோம். மக்கள் விரோதமா செயல்படக்கூடிய ஒரு செயல்கள் வந்தா அதை நாங்க கண்டிக்கிறோம், மிகப்பெரிய அளவுல கண்டனத்தை தெரிவிக்கிறோம். மக்களோட மக்களா இருக்கக்கூடிய ஆஹ் ஒரு இயக்கம் அப்படின்னா அதிமுக தொண்டர்களுடைய உரிமை மீட்பு குழு தான் இருக்குது. இங்க எதிர்கட்சியும் ஆளுங்கட்சியும் கூட்டணி போட்டு வேலை செய்யறாங்க. ஒரு சட்டசபைக்குள்ள அவங்களுடைய பாடி லாங்குவேஜை பார்க்கும் போதே நமக்கு நல்லா தெரியுது. ஆளுங்கட்சி வந்து எதிர்கட்சியை பார்த்து கேட்கிறாங்க, ஹலோ ஹலோ சுகமா அப்படின்னு கேட்கிறாங்க. உடனே எதிர்கட்சி என்ன சொல்றாங்க, ஆமா நீங்க நலமா அப்படின்னு சொல்லி கேட்கிறாங்க. இதெல்லாம் வந்து செய்தியாளர் சந்திப்புல ஐயா ஓபிஎஸ் அவர்கள் வந்து சொன்னது. இப்ப நாம புரிஞ்சுக்க கூடியது என்ன அப்படின்னா, எடப்பாடி பழனிசாமி இந்த பிளவுபட்ட அதிமுகவுக்கு தலைமையா இருக்கும் வரைதான் நாம வெற்றி பெற முடியும் அப்படிங்கிறதுல திண்ணமா நம்பி இருக்கிறாங்க திமுக. ஆனா எடப்பாடி பழனிசாமிக்கு இது புரியவே மாட்டேங்குது. அதிமுக ஒன்று சேரணும்னு சொல்லி தொண்டர்களும் பொதுமக்களும் எதிர்பார்க்கிறாங்க. எடப்பாடி பழனிசாமி இணையவே கூடாதுன்னு சொல்லி முரண்டு பிடிச்சிட்டு இருக்காரு. ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில், ஏற்கனவே நடந்த இடைத்தேர்தலில் எடப்பாடி பழனிசாமி ஒரு அறுபத்தி நாலாயிரம் வாக்குகள் மட்டுமே வாங்க முடிந்தது. அதுல கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா டெபாசிட் தொகை வாங்குறதுக்கு மட்டுமே பத்து ரவுண்டுகள் கடக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டது. அந்த அளவுக்கு தான் எடப்பாடி பழனிசாமி அதிமுகவை வளர்த்து வச்சிருக்கிறாரு. தொண்டர்கள் ஏற்காத ஒரு தலைமை அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா எடப்பாடி பழனிசாமி தான். இப்ப நடக்க இருக்கிற அந்த ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலை கூட எடப்பாடி பழனிசாமி புறக்கணிச்சுக்காரு. ஏற்கனவே நடந்த இடைத்தேர்தலை எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னாரு, இது எங்களுடைய கோட்டை, கொங்கு வந்து எங்களுடைய கோட்டை, அதிமுகவுடைய கோட்டை, இதெல்லாம் நாங்க வென்றே தீர்வோம் அப்படின்னு சொல்லி களத்துல நின்றாரு. அதுவும் இரட்டை இலை சின்னத்தோட நின்றாரு. தொண்டர்களும் ஏத்துக்கல, பொதுமக்களும் ஏற்றுக்கல, மக்கள் வந்து ஓரம் கட்டி அனுப்பிட்டாங்க. ஆனா இந்த முறை களத்துல நிற்பார் அப்படின்னு சொல்லி எல்லாரும் எதிர்பார்த்த நேரத்துல ஆஹ் ஜனநாயக முறைப்படி தேர்தலை நடத்த மாட்டாங்க திமுக, அதிகார துஷ்பிரயோகம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி ஏதோ ஒரு நொண்டிச்சாக்க சொல்லி அந்த தேர்தலை புறக்கணிக்கிறதுக்கு காரணத்தை சொன்னாரே தவிர, நின்று வெற்றி பெறணும், களமாடணும், மக்களை போய் சந்திக்கணும், திமுக மக்கள் விரோதமா செய்யக்கூடிய அந்த செயல்பாடுகளை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கணும்னு சொல்லி எந்த முனைப்பிலுமே எடப்பாடி பழனிசாமி செயல்படலை. அப்படியே எடப்பாடி பழனிசாமி ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் நின்றாலுமே வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பும் இருக்காது, டெபாசிட் போயிடும். ஏன்னா இரட்டை இலட்சணம் கிடைக்கிறது இன்னைக்கு மிகப்பெரிய கேள்விக்குறியாதான் இருக்குது. செய்தியாளர்கள் வந்து திரும்ப திரும்ப ஐயா ஓபிஎஸ் அவர்கள்ட்ட கேள்வி கேட்டே இருக்காங்க, அதிமுக ஒருங்கிணையுமா அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அவங்க சொல்ற வார்த்தைன்னா, அதிமுக கண்டிப்பா ஒருங்கிணையும், அது தொண்டர்கள் எண்ணமும் அதான், பொதுமக்களுடைய எண்ணமும் அதான், நாங்களும் அதை நோக்கி தான் பயணிக்கிறோம், எடப்பாடி பழனிசாமி தான் இணைப்புங்கிற பேச்சுக்கு இடமில்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டே வராரு. கண்டிப்பா அதிமுக ஒருங்கிணையும் அப்படிங்கிறத இந்த செய்தியாளர் சந்திப்புல சொல்லியிருக்கிறாங்க.
ஆனா உண்மையான எதிர்கட்சி அப்படின்னா அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு தான் அப்படின்னு சொல்லி ஐயா ஓபிஎஸ் அவர் வந்து செய்தியாளர் சந்திப்புல பதிவு பண்ணியிருக்கிறாங்க. இதை ஏன் ஐயா ஓபிஎஸ் அவர்கள் சொல்றாங்க அப்படின்னா, எதிர்கட்சியா எடப்பாடி பழனிசாமி இதுவரையும் செய்தது என்ன அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருக்கு இல்லையா? எந்த இடத்திலையும் மக்கள் விரோதமாக செயல்படக்கூடிய திமுக அரசை கண்டிச்சு பேசவே கிடையாது. அவர்கள் கூட இருக்கக்கூடிய அந்த சுமூகமான உறவு வந்து அதிமுக மிகப்பெரிய அளவுல பாதிக்குது அப்படிங்கிறதான் தொண்டர்கள் வந்து நினைக்கிறாங்க. கூடிய விரைவில் ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய தலைமையில அதிமுக ஒருங்கிணையும் அப்படிங்கிறது ஐயா ஓபிஎஸ் அவர்களுடைய செய்தியாளர் சந்திப்பின் மூலம் பொதுமக்களும் தொண்டர்களுக்கும் தெரிய வருது. நன்றி, வணக்கம்.